க்ரீன் பார்க் கோச்சிங் சென்டர் ஆல் என்டி ஆஃப் ஃபர்ஸ்ட் ரேங்க் செவன் டுவெண்ட்டி அவுட் ஆஃப் செவன் டுவெண்ட்டி நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் ஜாயிண்ட் எம்ஏபியர் சென் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்ட்டி ஒன் க்ரீன் பார்க் கோச்சிங் சென்டர் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாணவரணியுடைய மாவட்ட அமைப்பாளருடைய ஆலோசனை கூட்டணி நடந்துச்சு மரியாதைக்குரிய பாராமர உறுப்புனர் அண்ணன் ஆ ராஜா அவர்களோட தலைமையில் நடந்திருக்கு இந்த கூட்டத்தில் முக்கியமான முடிவுகளாக முத்தமுழமை கலைஞருடைய பிறந்த நாளை முன்னிட்டு தமிழ்நாட்டில் ப்ளஸ் ஒன் மன்னிக்கணும் ப்ளஸ் டூ டென்த்தில் தமிழில் தமிழ் பாடத்திட்டத்தில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் எடுத்த மாணவர்களுக்கு தமிழ் வெல்லும் என்று முத்தமிழர் கலைஞருடைய பொற்களை கொடுத்து பாராட்டுச் சான்றிதழை மண்மக முதலமைச்சர் கரங்களில் கொடுக்குறதாக கழக மாணவரணி பிறனாளி முன்னிட்டு முடிவெடுத்திருக்கு இது தவிர்த்து சேவ் எஜுகேஷன் சேவ் ஸ்டேட் எஜுகேஷன் என்கிற மண்டல வாரியாக பேரணியை நடத்துவதும் தொடர்ச்சியாக ஒன்றிய அரசு தமிழ்நாடு வஞ்சிக்கிற மாநில நிதிகளை பெற்றுக் கொடுக்கிற பெரும் போராட்டத்தை செய்கிற மண்முக தமிழ்நாடு முதலமைச்சருடைய கரங்களை வலுப்படுத்த முடிவெடுத்திருக்கோம் இந்த நேரத்தில் மகிழ்ச்சியான செய்தியாக மரியாதைக்குரிய எதுக்கு எடப்பாடி பழனிசாமி தெரியணும் எத்தனை பேரோட கூட்டணி வச்சாலும் தான் ஒரு போ ஒருபோதும் தமிழ்நாட்டு தலைவராக மாற முடியாது என்பது எடப்பாடி அவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் எவ்வளவு பல்ட்டி அடித்து நான் தான் உங்கள் அடிமையனு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித்ஷாட்டை போய் கூப்பாடு போட்டால் கூட கடந்த காலங்களில் அதிமுக அரசு ஆண்டபோது கூட தமிழ்நாட்டு உரிமைகள் பல தடுக்கப்பட்டுச்சு பல மக்கள் விரோத சட்டங்களை எடப்பாடியுடைய ஒப்புதலோடு மோடி அரசு இங்கே கொண்டு வந்துச்சு திராவிட மாடல் அரசு பொறுப்பேற்ற பின்பு மரியாதைக்குரிய முத்துவேல் கருணாநிதி எங்கள் அன்பு முதலமைச்சர் பொறுப்பேற்ற பின்பு திராவிட முன்னேற்ற கழக அரசு பொறுப்பேற்ற பின்பு எந்த மக்கள் விரோத சட்டத்தையும் தமிழ்நாட்டின் மீது திரிப்பதற்கு திராவிட முன்னேற்றக் கழகம் தடையாக இருந்தது மோடி அரசுக்கு பெரும் சுமையாக தடையாக இருந்தது அதனால் பழிவாங்குவதற்காக எங்களுடைய கல்வி உரிமையில் கைவைப்பதுமாக சர்வசிக்ஸி அபியான் போன்ற திட்டங்களுக்கு ஒதுக்குகிற நிதியை நிறுத்தி வச்சாங்க நேற்று முன்தினம் மக்களுடைய முதல்வர் மாண்மிகு இந்தியாவுடைய பிரதம அமைச்சர் சந்தித்து கோரிக்கை வைத்தார் கோரிக்கை வைத்த இரண்டாவது நாள் இப்போது நிதி விடுவிக்கப்பட்டதாக ஒரு மகிழ்ச்சியரமான செய்தி வந்திருக்கு இதே உண்மையிலேயே திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாணவரடி மனதார வரவேற்குது இதற்கான முன்னெடுப்பை செய்த மாண்மிகு கழக தலைவர் அவர்களை நாங்கள் மனதார பாராட்டுகிறோம் தலைமை என்பது இந்த மண்ணுக்காக மக்களுக்காக போராடுவது தான் ஒருபோதும் தமிழ்நாட்டை தமிழர்களை அடமான வைத்து தன் கட்சி பதவியை பாதுகாத்துக்கொள்கிற எடப்பாடி போன்ற தலைமையாக இருக்க முடியாது அதற்கு மாறாக தமிழுக்காக தமிழர்களுக்காக தமிழ்நாட்டுக்காக வாதாடுகிற போராடுகிற எங்கள் தலைவருடைய களத் கரத்தை வலுப்படுத்துவதும் அவருக்கு உறுதுணையாக இருக்கிற மண்முக துணை முதலமைச்சருடைய கரத்தை வலுப்படுத்துவதுதான் கழக மாணவருடைய இலக்கு என்பதை இன்றைய கூட்டத்தில் நாங்கள் தீர்மானிச்சிருக்கோம் தந்தை பெரியார் செங்கல்பட்டு மாநாட்டில் முத இந்தியாவில் இருக்கிற இந்த மனிதர்களை பிடித்திருக்க பெரிய பிணி சாதி இந்த சாதி என்கிற தன் பெயருக்கு பின்பு தன்னுடைய ஆண்ட சாதி பெரும் பேசுவதற்காக உயர் சாதிகள் தங்கள் பெயருக்கு பின்பு சாதியை போட்டுக்கொள்வதால் ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் சமூகத்தில் விளிமுறை இருக்க மக்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள் சாதி இழிவாக இருக்கிறது எனவே சாதியை நீக்க வேண்டும் என்று தீர்மானம் போட்டு இன்றைக்கி நீங்கள் பார்க்க முடியும் இந்தியாவில் எந்த மாநிலத்துக்கு போனாலும் இவர் இந்த சமூகம்தான் ஒடுக்கப்பட்ட சமூகம்தான் பிற்படுத்தப்பட்ட சமூகம்தான் அதனால் இவர் பொதுக்குலத்தில் விடக்கூடாது பொது கோயிலுக்கு விடக்கூடாது பொது வீதி நடக்க வைக்கக்கூடாது காரணம் தன் பேருக்கு பின்பே சாதி தொங்கி இருக்கும் ஆனால் தமிழ்நாடு என்கிற மாநிலம் தந்தை பெரியாருடைய பெரும் முயற்சியால் திராவிட இயக்கத்துடைய தீரர் போராட்டத்தால் உங்களுக்கு பின்னாடி எனக்கு பின்னாடி சாதி பேர் இருக்காது அதை ஒழித்த மாநிலம் தமிழ்நாடு ஒழிப்பதற்கு காரணமாக இருந்தவர் தந்தை பெரியார் அவருடைய பெயரை பெரியார் என்று அவருக்கு பிறன்பு அவருடைய சாதி பெயரை போட்டு யூனியன் பப்ளிக் சர்வீஸ்களில் செய்திருக்கிற செயல் அயோக்கியத்தனமானது வஞ்சகமானது இதை எதிர்த்து கழக மாணவரின் நேற்று கண்டன அறிக்கை வெளியிட்டிருக்கோம் தேவைப்படின் தொடர்ச்சியாக இந்த வேலையை ஒன்றிய அரசு மோடி அரசு செய்யுமாயின் பேருக்கு பின்பு சாதி பட்டத்தை துறந்த தமிழர்கள் மீண்டும் எங்கள் பெயருக்கு பின்பு சாதியை ஒட்ட வைக்கிற மோடி அரசை எதிர்த்து கழக மாணவரணி உறுதியாக மக்கள் மன்றத்தில் மோடி அரசை அம்பலப்படுத்துகிற போராட்டங்களை ஆர்ப்பாட்டங்கள் நடத்தும் என்று தெரிவித்துக் கொள்கிறோம்

கொடநாடு கேட்டுக்கு முன்னாடி நின்று கைகட்டி அம்மா மன்னிச்சிருங்கம்மான்னு யாசகம் பெற்றவர் தான் மரியாதைக்குரிய நடிகர் விஜய் அவர்கள் அவர் பேசுதார் இன்னைக்கு தமிழ்நாட்டின் உரிமை பெறுவதற்காக தமிழ்நாட்டின் முதலமைச்சர் திராணியோடும் தெம்போடும் எதிர்த்து சண்டையிட்டு சட்டப்படியாக உரிமை பெறுவதற்கு நேற்று டெல்லி போயிருந்தால் இன்று உரிமை வந்திருக்கிறது இது விஜய் அவர்களுக்கும் எடப்பாடி அவர்கள் புரிந்திருக்க வேண்டும் நீங்கள் உங்கள் படத்துடைய படம் திரைக்கு வர வேண்டிக்காக கொடநாடு குளிரில் நான்கு நாள் காத்திருந்து கேட்டுக்கு வெளியில் செல்வி ஜெயலிதா அவர்களிடம் உங்கள் சுயமரியாதை அடமான வச்சு அதாவது நீங்கள் உச்சபட்ச நடிகர் மாற்ற வேண்டும் என்று சொல்லுகிற ஒரு நடிகர் மாற்ற மாற்றம்னு சமூக மாற்றத்தை ஏற்படுத்திய சமூகத்தில் விளிம்புள்ள மக்களுக்கு அதிகாரம் கொடுத்த தமிழ் மீது புரட்சி ஏற்படுத்தி தமிழர்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுத்த திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மீது புழுதிவாரி தூட்டிட்டு தன் தந்தையாரை கூட்டிகிட்டு போய் கொடநாடு கேட்டு வாசலில் அந்த டி எஸ்டேட்டு முன்னாடி அத்த ராத்திரி ஒம்போதரை மணிக்கு செல்வி ஜெயலலிதாவை சந்தித்த திராணியூவில் விஜய் சொல்லியிருக்கிறார் நீங்கள் குடும்ப நலனுக்காகனு இது தமிழ்நாட்டு நலனுக்காக தமிழர் நலனுக்காக எங்களுடைய தலைவர் சென்றிருக்கிறார் அதன் விடிவுதான் இன்று தீர்வு வந்திருக்கிறது நேற்று சந்தித்தார் இன்று தீர்வு வந்திருக்கிறது இரண்டாம் எங்களிடம் சித்தாந்தம் இருக்கிறது எங்களை பாஜக சித்தாந்த எதிரியாக பார்க்கிறது நாங்கள் அவர்களை சித்தாந்த எதிரியாக பார்க்கிறோம் நாங்கள் கேட்பது அரசமைப்பு சட்டத்தின்படி கொடுக்க வேண்டிய உரிமையை சட்டப்படி கொடுக்க வேண்டிய உரிமையை நீதிமன்றம் சொன்ன உரிமையை மோடி அரசு எங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்கிற திராணியுள்ள போராட்டத்தை நடத்துகிறோம் ஒரு மத பாசி சமைப்புக்கு எதிராக மதச்சார்பே பேசுகிற ஒரு புரட்சிகர் அமைப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் அது தலைவராக எங்கள் தலைவர் இருக்கிறார் இதையெல்லாம் கடந்த காலத்தில் தன் கட்சி பதவியை காப்பாற்றுவதற்காக இரட்டை இலட்சணத்தை காப்பாற்றுவதற்காக மூணு மா மூணு காரு மாறி அத்தராற்று ராத்திரியில் திருடப் போகிற மாதிரி டெல்லிக்கு போன எடப்பாடி பழனிசாமி பேசுவதெல்லாம் வேடிக்கையாக இருக்கிறது மாணவர்களோட மாணவர்களை வீகம் இளைய தலைமுறைகளிடம் பன்னிரெண்டாவது கல்லூரி படிக்கிற மாணவர்களிடம் மாற்ற வேண்டும் மாற்ற வேண்டும் என்று நடிகர் விஜய் போன்றவர்கள் எல்லாம் இப்போ கத்தி கொண்டிருக்கிறார்கள் மாற்றம் என்பது சமூக மாற்றம் தான் பல மாநிலங்களில் பேருக்கு பின்பு சாதி இருக்கிறது தமிழ்நாட்டில் சாதி இல்லை காரணம் திராவிட இயக்கம் செய்த மாற்றம் பல மாநிலங்களில் பெண்களுக்கு சொத்துரிமை இல்லை தமிழ்நாட்டில் சொத்துரிமை இருக்கிறது காரணம் முத்த கலைஞர் செய்த மாற்றம் பல மாநிலங்களில் ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு சரியான விதாச்சார இடஒதுக்கீடு இல்லை தமிழ்நாட்டில் இருக்கிறது இது திராவிட முன்னேற்றக் கழகம் செய்திருக்க மாற்றம் பல மாநிலங்களில் இந்தியாவில் எல்லா மாநிலத்திலையும் ஹிந்தி இருக்கிறது தமிழ்நாட்டில் ஹிந்தி எங்களுக்கு அஃபீசியல் லாங்குவேஜ் இல்லை இது திராவிட முன்னேற்ற கழகம் செய்திருக்க மாற்றம் பல மாநிலங்களில் தன்னுடைய அதிகார மொழியாக ஆட்சி மொழியாக மாநில மொழிகள் இல்லை தமிழ்நாட்டு அதிகார மொழியாக ஆட்சி மொழியாக தமிழ் இருக்கிறது இது மொழிக்கு திராவிட முன்னேற்றக் கழகம் செய்த மாற்றம் பல மாநிலங்களில் பெண்கள் வேலைக்கு செல்வது குறைவாக இருக்கிறது தமிழ்நாட்டில் ஐம்பத்தி நாலு விழுக்காடு பெண்கள் இன்று வேலைக்கு செல்கிறார்கள் திராவிட முன்னேற்றக் கழகம் செய்திருக்க மாற்றம் பல மாநிலங்களில் இன்னும் பொருளாதார குறியீடு எட்டி பிடிக்க முடியவில்லை இந்தியாவை விட பொருளாதார குறியீட்டில் தமிழ்நாடு தனித்து நிற்கிறது இது திராவிட முன்னேற்றக் கழகத்துடைய தலைமையிலான திராவிட மாடல் அரசு எங்கள் முத்துவேல் கருணாடி ஸ்டாலின் அன்பு முதலமைச்சர் செய்திருக்க மாற்றம் பல மாநிலங்களில் இளைஞர்கள் தங்களுடைய மொழியை பெருமையாக கருவதில்லை தமிழ்நாட்டில் இளைஞர்கள் தமிழை பெருமையாக கருதுகிறார் என்றால் இது திராவிட முன்னேற்ற கழகம் செய்த மாற்றம் இந்த மாற்றத்தை நாங்கள் செஞ்சுருக்கோம் இதுதான் உண்மையான சமூக மாற்றம் பேராசான் காரல் மார்க்ஸ் சொன்னது போல் மாற்றம் என்பது மட்டுமே மாறாதது அந்த மாற்றம் என்பது திராவிட முன்னேற்றக் கழகம் தான் ஒவ்வொரு ஆண்டும் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்முறை தேர்தல் அரசியமைப்பு மாற்றத்தில் ஒரு மாற்றம் கொண்டு வரும் என்று விரும்புகிறவர்கள் திராவிட முன்னேற்றக் கழகம் செய்த சமூக மாற்றத்தை மொழி சீர்திருத்தத்தை பெண்கள் விடுதலையை சமூக விடுதலையை எண்ணி வாக்களிக்க வேண்டும் என்கிற பிரச்சாரத்தை மாணவர்களிடம் கொண்டு போய் சேர்க்கிற வேலையை மாணவரணி செய்யும் தமிழக அரசு சார்பில் வந்து லேப்டாப் தொடங்கிட்டு எதிர்கட்சிகள் வந்து இதை எப்படி விமர்சனம் பண்ணுறாங்கன்னா வாக்கு பெறுவதற்காக தான் நீங்கள் இந்த கொண்டு வரீங்க மாணவர்களை வாக்கப்பெறுவதற்காக உறுதியாக பெறணும் அது இந்த மாற்று கருத்தில் இன்றைக்கி மாணவர்கள் கல்வி படிக்கிறாங்கன்னா மாணவர்கள் ஆடு மாடு மேய்க்கிற வீட்டு பிள்ளைகளும் இங்கு விளிம்பு வேலை செய்கிற சாதாரண தொழிலாளர்கள் வீட்டு பிள்ளைகளும் கல்லூரி கனவும் உயர் படிப்பு கனவும் சாத்தியமாயிருக்கின்றால் அது முத்தமிழர் கலைஞர் தந்தை பெரியார் பேராசான் அறிஞர் அண்ணா செய்திருக்க சாதனை திராவிட முன்னேற்ற சாதனை அந்த மாணவர்களிடம் போய் உங்களை படிக்க வைத்த இயக்கம் திராவிட முன்னேற்றக் கழகம் நீங்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு வாக்களிக்க வேண்டுமென்ற பிரச்சாரத்தை செய்வோம் இன்றைக்கி லேப்டாப் கொண்டு வர வேண்டும் என்று தீர்மானித்திருப்பது தேவைப்படுவோருக்கு லேப்டாப் அது ரொம்ப முக்கியம் எல்லாத்தையும் ஸ்மார்ட் ஃபோன் வந்துருச்சு எல்லாத்தையும் டெக்னாலஜி வந்துருச்சு இருப்பினும் தேவைப்படுவதற்கு லேப்டாப் கொண்டு வரணும்னு எங்கள் எங்களுடைய தாய் மாணவர்கள் முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார் இது நல்ல வரவேற்பை பெற்றிருக்கிறது இதை பொறுத்துக்கொள்ள முடியாத எடப்பாடி அவர்கள்